ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். ஹாய், உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். கௌரி கிஷன் என்கின்ற ஒரு நடிகை வந்து ஒரு அதர்ஸ்னு ஒரு படம் ரிலீஸ் ஆகிருக்கு ஒரு போன 2 நேற்று. அதில் வந்து ஒரு ப்ரெஸ் மீட்டிங் வந்து சில தினங்களுக்கு முன் கொடுத்தாங்க. அதில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா, மேடம் அதில் ஒரு வந்த ஒரு யூடியூபர் என்ன கேட்டிருக்காரு, உங்கள் வெயிட் என்னன்னு கேட்டிருக்காரு. உங்கள் வெயிட் என்னன்னு கேட்டது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாகி, அந்த கௌரி கிஷன் உங்களுக்கு எதுக்கு இது தேவையில்லாமல் கேட்குறீங்கன்னு கேட்டாங்க. அது வந்து மீடியாவில் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி விவாதம் பண்ணாங்க. நடிகை தமிழக தமிழ் நடிகை சங்கம் வந்து நம்ம மலையாள நடிகர் சங்கம் வந்து பல சமூக அமைப்புகள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா அது வந்து தேவையற்ற ஒரு பேச்சு. சினிமா பற்றி வேணால் அவர் கேட்டிருக்கலாம். தேவையில்லாமல் அவங்க வெயிட் என்னன்னு கேட்டது வந்து ஒரு நாகரிகமான ஒரு அற்ற செயல். அதுவும் இல்லாமல் அவங்களும் பொறுமையாக பதில் சொன்னாங்க. எதுக்கு தேவையில்லாமல் கேட்குறீங்க, உங்கள் வீட்டு பெண்கள்கிட்ட இப்படி மாதிரி கேட்பீங்களான்னு கேட்டார். அந்த பெண்ணில் கேட்ட கேள்வி மிகவும் நியாயம்தான். நம்ம யூடியூப் சார்பாகவும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவோம். நம்ம ஒரு யூடியூபர், எப்படி ஒருத்தங்க தரம் தாழ்ந்து பேசணும், எப்படி கேள்வி கேட்கணுன்றதை நம்மளும் தெரிஞ்சவங்க. ஸோ இது வந்து நம்ம ஒரு நல்ல ஒரு இது இன்ஸ்பைர் கேள்வி கிடையாதுன்னு சொல்லிட்டு நானும் இதை எதிர்க்கிறேன். ஸோ இது மாதிரியான கேள்விகளை ஒரு எந்த ஒரு நடிகைகிட்டையும் கேட்காம இருப்பது நல்லது. தயவு செஞ்சு இது மாதிரி கேட்காதீங்கன்னு யூடியூபருக்கு நான் என்னோடய அட்வைஸாக சொல்லி என் வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். உங்களிடம் விடைபெறும் Muthu Reports Muthu Prakash. Bye bye.